இந்தியாவையே கிட்டத்தட்ட ரெண்டாக வகுந்த மாதிரி சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு மைல் நீளத்திற்கு ஆங்கிலேயர்களால் ஒரு வேலி அமைக்கப்பட்டு சுங்கவரி வசூலிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நம்ப முடியுதா? அந்த வேலி யார் யாரை அதிகமாக பாதிச்சுது, அந்த வேலியை அமைக்கிறதற்கு யார் மூல காரணமாக இருந்தாங்க, அந்த வேலியால் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் யார் யார், இந்திய மக்கள் எவ்வளோ தூரம் சுரண்டப்பட்டாங்க அப்படின்றத பற்றி ரொம்ப காம்ப்ரஹென்சிவாக பேசுகிற புத்தகம் வந்து the Great Hedge of India. இதை எழுதியவர் roy moxham அப்படின்ற ஒரு பிரிட்டிஷ் ஹிஸ்டாரியன். அவர் வந்து இந்த வேலி இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்தியாவில் பயணப்பட்டு அந்த வேலியுடைய சிதலங்கள் ஏதாவது காண கிடைக்குதா அப்படின்றத தேடி இந்தியாவுக்கு வந்து வர்றாரு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிறாரு இந்த வேலியை பற்றி இந்தியாவில் இருக்கிற இந்திய வரலாற்று ஆய்வாளர்களே யாரும் எழுதலை அப்படின்னு. அதனால் அவர் இதை பற்றி எழுதலாம் அப்படின்னு முடி முடிவெடுத்து இந்த புத்தகத்தை வந்து எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தை வந்து தமிழில் Cyril alex அப்படின்றவர் உப்புவேலி அப்படின்ற பேரில் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. நான் உப்பு வேலி அப்படின்னு சொன்னோன்னே கிட்டத்தட்ட உங்களால் கெஸ் பண்ணியிருக்க முடியும், இந்த வேலி வந்து உப்புக்கான சுங்கவரி வசூலிக்கிறதுக்காக தான். இப்போ நிறையா கேள்விகள் நமக்கு எழலாம். இந்தியாவில் வந்து எவ்வளவோ கமாடிட்டிஸ் இருந்தும் உப்பு மேலே உப்பை ஏன் அவங்க தேர்ந்தெடுத்து உப்பின் மேலே சுங்கவரி வசூலிக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க அப்படின்றது முதலாவது. அதுக்கப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு மைலுக்கும் ஒரு வேலி அமைச்சிருந்தாங்க அப்படிங்கும்போது அவ்வளோ தூரத்திற்கும் வேலி அமைக்கிறதுக்கு அவங்க என்னென்ன மெட்டீரியல்ஸ் உபயோகிச்சாங்க, இவ்வளோ தூரமும் அந்த வேலியை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா அதற்கு எவ்வளோ பேர் இதற்காக வேலை பார்த்தாங்க அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் நமக்கு எழலாம். முதல்ல ஆங்கிலேயர்கள் வந்து வரி விதிக்கிறதுக்காக உப்பை ஏன் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்றத பற்றி கொஞ்சம் பேசலாம். ஆங்கிலேயர்கள் வந்து அவங்களுடைய ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி இந்திய நிலப்பரப்பை அவங்களுடைய ஆளுகைக்கு கொண்டு வரதுக்கு முன்னாடியே வந்து இங்கிருந்த முகலாயர்களும் சிற்றரசர்களும் உப்பின் மேலே மிக சிறிய அளவிலான வரி விதிச்சுட்டு தான் இருந்திருக்காங்க. ஒருவேளை அது கூட அவங்களுக்கு அந்த ஐடியாவை உப்பின் மேலே வரி விதிக்கலாம் அப்படின்ற ஐடியாவை கொடுத்துருக்கலாம் அப்படின்னு வந்து roy moxham சொல்கிறாரு. அது மாத்திரம் இல்லாமல் நிலத்தின் மேலும் உடைமைகளின் மேலும் வரி விதிக்கலாம் அப்படின்னு அவங்க ப்ரப்போஸ் பண்ணப்போ இங்கிருந்த நில உடைமையாளர்கள் அதை மிக கடுமையாக எதிர்த்திருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்து சர்க்கரையின் மேலே வரி விதிக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்தப்போ அதற்கும் எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. அது மாத்திரம் இல்லாமல் சர்க்கரை உபயோகிக்கிற மக்கள் தொகை வந்து அந்த காலகட்டத்தில் மிகவும் குறைவானதாக இருந்திருக்கு. அதனாலேயே அவங்களுடைய கவனம் வந்து உப்பின் மேலே திரும்பியிருக்கு. உப்பு வந்து நம்மளுடைய இந்திய மக்கள் தொகையில் ஆல்மோஸ்ட் எல்லாத்தினாலையுமே உபயோகிக்கப்படுற ஒரு பாண்டம். நம்மளுடைய உணவு பழக்க பழக்க வழக்கத்தில் உப்புங்கிறது வந்து அத்தியாவசியமானது. அதனால் வந்து உப்பின் மேலே வரி விதிக்கலாம் அப்படின்னு அவங்க வந்து முடிவெடுக்கிறாங்க. இந்த வரி வந்து மிக அதிகமானதாக இருந்திருக்கு. அதனாலேயே வந்து உப்பின் விலையும் மிக அதிகமானதாக இருந்திருக்கு. இதை வந்து வசதி வாய்ப்பு இருந்தவங்க பணம் போட்டு உப்பு வாங்கி உபயோகிச்சிருக்காங்க. இதனால் அதிகமாக பாதிக்கப்பட்டது வந்து ஏழை மக்களும் தலித் மக்களும் தான். அவங்களால வந்து இவ்வளோ விலை கொடுத்து உப்பு வாங்க முடியாத நிலைமை இருந்திருக்கு. அதாவது எப்படின்னா அவங்க வருஷம் முழுவதும் சம்பாதிக்கிற மிக சொற்பமான பணத்தில் அவங்களுடைய இரண்டு மூன்று மாத வருமானத்தை உப்புக்காகவே செலவழிக்கிற நிலை வந்து இருந்திருக்கு. அவ்வளோ விலை கொடுத்து அவங்களால உப்பு வாங்க முடியாத நிலை வந்து அவங்களுக்கு வந்து நிலவி இருக்குது. இதனாலேயே வந்து உடம்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து அவங்களுக்கு கிடைக்காம போயிருக்கு. இப்போ வந்து நிறைய விவாதங்கள் நடக்குது, அளவுக்கு அதிகமாக உப்பு உட்கொண்டா உடலுக்கு உடலுக்கு ஏற்படுற பாதிப்புகள் என்னென்ன அப்படின்ட்டு. ஆனால் யாருமே வந்து இந்த அளவுக்கு கீழே உப்பு உட்கொண்டா உடம்புக்கு என்ன பாதிப்பு அப்படின்னு யாருமே விவாதிக்கிறது இல்லை. அதை தேடி வந்து roy moxham அவர்கள் வந்து அது சம்பந்தமாக நிறைய புத்தகங்கள் வந்து படிக்கிறாரு. அப்படி படிக்கும்போது இந்திய தட்பவெப்பநிலையை பொறுத்தவரை, அதாவது நம்ம வந்து ரொம்ப வெப்ப சூழ்நிலை நிலவர ஒரு தேசம் இல்லையா, இங்கே வந்து அந்த காலகட்டத்தில் விவசாயம், கால்நடை வளர்ப்பு அந்த மாதிரி மேனுவல் லேபர் அதிகமாக இருந்த தொழில்கள் தான் வந்து வேலைகள் தான் வந்து நம்ம மக்கள் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அதனால் வந்து அவங்க வேலை வெயிலில் வேலை செய்யும்போது அவங்க உடல்லிருந்து வெளியேறுற வியர்வையிலேயே வந்து நிறைய உப்பு சக்தி, உடலில் இருக்கிற உப்பு சக்தி வந்து வெளியேறிட்டே இருந்திருக்கு. இந்த உப்பு சக்தியை ஈடுகட்டுற அளவுக்கு அதிகமான உப்பு வந்து நமக்கு வந்து தேவைப்பட்டிருக்கு. இவ்வளோ விலை அதிகமாக உப்பு விற்கப்படும் பொழுது அதை வாங்கி உட்கொள்ள முடியாமல் நிறைய மக்கள் வந்து நிறைய உடல் உபாதைகளுக்கு அவங்க வந்து ஆளாயிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு நிறைய காய்ச்சல், அதுக்கப்புறமா வயிற்றுப்போக்கு அந்த மாதிரியான நிறைய நோய்கள் வந்து அவங்க வந்து நிறைய பேர் இறந்துருக்காங்க. பிரிட்டிஷ் அவர்களுடைய கணக்குப்படியே கிட்டத்தட்ட அஞ்சு மில்லியன் மக்கள் வந்து உப்பு பற்றாக்குறையால் இறந்திருக்காங்க அப்படின்னு கணக்கிடப்படுது. அவங்க சொல்கிற கணக்கே இவ்வளோ அப்படின்னா கண்டிப்பாக அதை விட அதிகமாக தான் இருந்திருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஜனங்க சாகும்போது காய்ச்சலாலையும் டயரியா அந்த மாதிரியான வியாதிகளில் சாகும்போது அந்த வியாதினால தான் அவங்க செத்தாங்க அப்படின்ற கணக்கு எழுதப்பட்டிருக்கு. ஆனால் இந்த வியாதிகள் எல்லாத்துக்குமே உப்பு பற்றாக்குறை தான் காரணம் அப்படின்னு அந்த அளவுக்கு டயக்னோஸ் பண்ணி யாருமே ஆராய்ச்சி செய்யலை. இதனாலேயே வந்து உப்பு வரிக்கு எதிராக யாருமே வந்து குரல் எழுப்பலை அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது அந்த வேலியை பற்றி பேசலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு மைலுக்கு அந்த வேலி, இந்த இப்போ பாகிஸ்தானாக இருக்கிற சிந்து சமவெளி அந்த ஏரியாவிலேருந்து ஒரிசா வரைக்கும் இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ தூரத்திற்கு வந்து இந்த வேலி அமைச்சிருக்காங்க அப்படின்னா, முதல்லையே இப்படி ஒரு வேலி அமைக்கலாம், ஒரு customs line அமைக்கலாம் அப்படின்னு ஐடியா வரும்போதே இவ்வளோ தூரத்திற்கு வேலி அமைக்கலாம் அப்படின்ற ஐடியா அவங்களுக்கு இல்லை. இது வந்து பேட்ச் பேட்சாக வளர்ந்து அவ்வளோ தூரத்திற்கு வந்து ஆயிருக்கு. முதல்ல வந்து அவங்க ட்ரை வேலி, ட்ரை hedge தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது காய்ந்த முள் மரங்களை வைத்து தான் அவங்க வந்து வேலி கட்டி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. அது வந்து கரையான அரிப்பு, அதுக்கப்புறமா கடுமையாக மழை பெஞ்சா, அதுக்கப்புறமா யாராவது ஸ்மகிள் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்க எல்லாத்துக்குமே வந்து அதை ஈஸியாக அழிச்சிட முடியறதா இருந்திருக்கு. அதனாலேயே வந்து லைவ் hedge வந்து அமைக்கலாம் அப்படின்ற ஐடியாவுக்கு அவங்க வந்திருக்காங்க. இதுக்கு மூளையாக இருந்தவர் யார் அப்படின்னா, நான் வந்து சமூக அறிவியலில் வரலாறு பாடத்தில் வந்து இந்த பேர் வந்து கேள்விப்பட்டிருப்போம், ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் அப்படின்றவர். இவர் தான் வந்து லைவ் ஹெட்ஜை வந்து உருவாக்கலாம் அப்படின்ற ஐடியாவை வந்து தர்றாரு. அதுக்கு வந்து நம்ம கிராமத்து சைடில் பார்த்துருந்த முள்ளு மரம், அதுக்கப்புறம் வந்து சப்பாத்தி கள்ளி, அதுக்கப்புறமா வந்து அடர்ந்து வளர்கிற மரங்கள், இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இதை வந்து இந்த வேலி வேலியாக வந்து அமைக்கலாம், லைவ் மரங்களாக அமைக்கலாம் அப்படின்னு வந்து முடிவு செய்கிறாங்க. இந்த மரங்கள் எல்லாமே கம்மியான தண்ணி கன்சியூம் பண்ணுற மரங்கள், அதனாலேயே லோ மெயின்டெனன்ஸ். அதனால் இந்த மரங்களை நட்டதுக்கப்புறமா மிக குறைந்த மெயின்டெனன்ஸ்லேயே வந்து இந்த மரங்கள் வளர்ந்து ரொம்ப அடர்த்தியாக வளர்ந்து ஒரு சாதாரண மனிதனால் கடக்க முடியாத அளவுக்கு ரொம்ப கூரான முள்கள் கொண்ட ரொம்ப அகலமான ஹெட்ஜாக வந்து இந்த வேலிகள் வந்து வளர்ந்துருக்கு. முழுமையாக வள வளர்ச்சி அடைந்த நிலையில் இருந்த hedge வந்து கிட்டத்தட்ட அஞ்சு அடி அகலமும் எட்டு அடி உயரமும் இருந்திருக்கு. ஒரு சாதாரண மனிதனால் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எளிமையாக கடந்து போக முடியாத மாதிரி இருந்திருக்கு. நம்ம இப்போ இருக்கிற சுங்க சாவடிகள் மாதிரி ஒரு சில மைல்களுக்கு ஒரு தடவை சுங்க சாவடிகள் அமைச்சு அவங்க வந்து வசூலிச்சிருக்காங்க. உப்பு வந்து ஒவ்வொரு தடவையும் அந்த எல்லையை கடக்கும் போதும் சுங்க வரி வந்து வசூலிக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக இந்த சுங்க வேலி வந்து எந்த காலகட்டத்தில் இருந்திருக்கு அப்படின்னா எட்நூற்றி ஐம்பதுகள்லேருந்து எட்நூற்றி எண்பது வரைக்கும் ரொம்ப ஆக்டிவாக அவங்களால கண்காணிக்கப்பட்டு வரி வந்து வசூலிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இந்த வேலி வந்து எந்த நிலப்பரப்பை ட்ராப் பண்ணுறதுக்காக, எந்த நிலப்பரப்பை வந்து எய்மாக வச்சு இந்த வேலி வந்து உருவாக்கப்பட்டது அப்படின்னா பெங்கால் பிரசிடென்சி. ஏன் பெங்கால் பிரசிடென்சி அப்படின்னா நம்ம மேப்பில் பார்த்தாலே தெரியும், கங்கை ஆறு வந்து பெங்காலில் தான் வந்து கடலில் கலக்குது இல்லையா? அப்படி கடலில் கலக்கும்போது ஃப்ரெஷ் வாட்டர் வந்து கடல் தண்ணியோடு கலக்கும்போது கடல் நீருடைய உப்புத்தன்மை வந்து கம்மியாக ஆயிடுது. அதனாலேயே வந்து பெங்கால் பிரசிடென்சியில் உப்பு உற்பத்தி வந்து மிகவும் குறைவு. அதனாலேயே அந்த நிலப்பரப்பு வந்து உப்பிற்காக மற்ற பகுதிகளை சார்ந்திருக்க வேண்டிய நிலைமை இருந்திருக்கு. அதனால் வந்து நீர்வரத்து கங்கையிலிருந்து கடலில் கலக்கிற தண்ணியுடைய வரத்து கம்மியாக இருக்கும்போது அங்கிருந்த அப்போது அங்கிருந்த உப்பு தயாரிக்கிற கம்யூனிட்டி, அதுக்கு ஒரு ஜாதி இருந்திருக்கு உப்பு தயாரிக்கிறதுக்கு மாத்திரமே. அவங்களும் பயங்கரமாக வந்து அவங்களுடைய உழைப்பு சுரண்டப்பட்டு அவங்களும் கடுமையான உட அடக்குமுறைக்கு வந்து உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. அது வந்து இன்னொரு கதை. அது வந்து நீங்கள் அந்த புத்தகத்தை படிக்கும்போது தெரிஞ்சுக்கலாம். அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீர் வரத்து கம்மியாக இருக்கும்போது அந்த ஆற்று நீரை வந்து டேம் மாதிரி கொஞ்ச நாளைக்கு தடை பண்ணி வச்சு அங்கே இருக்கிற கடல் நீரை எடுத்து அவங்க வந்து பெரிய பெரிய உலைக்களங்கள் பேன்ஸ் யூஸ் பண்ணி அதில் வந்து அந்த தண்ணியை கொதிக்க வச்சு உப்பாக வந்து எடுத்துருந்துருக்காங்க. அப்போ வந்து roy moxham என்ன சொல்கிறாருன்னா, அப்போ அங்கே இருந்த பிராமணர்கள் வந்து அந்த மாதிரி நீரை காய்ச்சி எடுக்கிற உப்பு வந்து சாப்பிட்டா அதை வந்து தீட்டு, அதை வந்து நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி இயற்கையாக உருவாகிற உப்பை தான் நாங்கள் சாப்பிடுவோம் அப்படின்ற முடிவு எடுத்ததுனால ராஜஸ்தானில் இருந்த உப்பு ஏரி, அதுக்கப்புறமா சிந்து சமவெளின்னு சொன்னேன் இல்லையா, அங்கே வந்து இயற்கையாகவே உப்பு சுரங்கங்கள், அந்த உப்பு சுரங்கங்கள்லேருந்து சால்ட் மைன்ஸ்லேருந்து இயற்கையாக உருவாகிற உப்பை வந்து தான் நாங்கள் சாப்பிடுவோம் அப்படின்னு அவங்க சொன்னதுனால அங்கேருந்து இறக்குமதி ஆகிற உப்பு, அதுக்கப்புறமா வந்து குஜராத் அந்த மாதிரியான ஏரியாக்கள்லேருந்து உற்பத்தி ஆகிற உப்பு, அது எல்லாமே வந்து பெங்காலை நோக்கி வந்திருக்கு. இப்படி பெங்காலுக்கு உள்ளே வர்ற உப்புகள் மேலே வரி விதிக்கிறதுக்காக தான் வந்து அந்த சுங்க வேலி வந்து அமைச்சிருந்திருக்காங்க. நம்ம வந்து உப்பை பற்றியும் பேசிட்டோம், வேலியை பற்றியும் பேசிட்டோம். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு வேலி இருந்தது, இந்த மாதிரி ஒரு customs line இருந்தது அப்படின்றத தெரிஞ்சுக்கிற roy moxham இங்கிலாந்துலேருந்து கிளம்பி இந்தியாவில் வந்து அட்லீஸ்ட் சிதிலமடைந்த ஒரு சின்ன பகுதியாவது, இந்த கஸ்டம்ஸ் லைனோட சிதிலமடைந்த ஒரு சின்ன பகுதியாவது கிடச்சிராதா அப்படின்ற ஆசையில் இங்கே வந்து அதை தேடலாம் அப்படின்னு இங்கே பயணப்படுறாரு இந்தியாவிற்கு.
இங்கே வந்து அதை தேடணும் அப்படின்னா அவருக்கு நிறைய அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த customs line வந்து எங்கேருந்து எங்கே வரைக்கும் இருந்தது, அதுக்கப்புறமா வந்து இதை பற்றி பேசுகிற புத்தகங்கள், இந்த customs line இருக்கிற மேப்ஸ் எல்லாம் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத அவர் தேடின விதங்கள், அதுக்கப்புறமா இங்கே வந்து பயணிக்கணும் அப்படின்னா இங்கே இருக்கிற பாஷையை அவர் பேசணும் இல்லையா? அதனால் அவர் வந்து ஹிந்தி ட்ரைனிங் எடுத்துக்கிட்டது. அதுக்கப்புறமா இங்கே என்ன உணவு உணவு கிடைக்குதோ அதை சாப்பிட்டுட்டு எந்த குறையும் சொல்லாமல் இங்கே இருக்கிற மக்களோட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகி ரொம்ப இயல்பாக ரொம்ப கடுமையாக பயணிச்சிருக்காரு இதுக்காக. அதற்காக நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவர் படித்த புத்தகங்கள், அவர் வந்து எடுத்துக்கிட்ட ரெஃபரன்ஸ், அவர் வந்து கான்டாக்ட் பண்ண மனிதர்கள், இதெல்லாமே வந்து படிக்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அவருடைய கடின உழைப்பிற்காகவே, அவர் இதை கண்டுபிடிச்சதற்காகவே வந்து இந்த புத்தகம் படிக்கப்படணும் அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவாகவே இந்தியாவை பற்றி எழுதுகிறவங்களோ, இங்கே வந்து இந்தியாவை பற்றின சினிமா எடுக்கிறவங்களோ, வெளிநாட்டுக்காரவங்க யாராவது வந்து அதெல்லாம் பண்ணாங்கன்னா பொதுவாகவே இங்கே இருக்கிற ஏழ்மையையும் இங்கே இருக்கிற குறைகளையும் மையப்படுத்தி மிகைப்படுத்தி வியாபாரம் செஞ்சுட்டு போயிடுவாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் இந்த புத்தகத்தோட டோன் என்ன அப்படின்னா, இங்கே வந்து என்ன நிலைமையோ அதை பிரதிபலிக்கிறது மாத்திரம் இல்லாமல் இங்கே இந்திய ஜனங்களுடைய இயல்பான தன்மை, அவங்களுடைய யதார்த்தம், அவங்க வந்து எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக எவ்வளோ நல்லா அவரை பார்த்துக்கிட்டாங்க அப்படின்றதும், இங்கே கிடைக்கிற உணவு அவங்கள வந்து எப்படி விருந்தோம்பல் பண்ணாங்க அவரை அப்படின்றதும் எல்லாத்தையுமே வந்து எந்த சார்புமே இல்லாமல் ரொம்ப இயல்பாக பதிவு செய்கிறாரு roy moxham. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி Cyril Alex அப்படின்றவர் இந்த புத்தகத்தை தமிழ் மொழியாக்கம் செஞ்சுருக்காரு. அந்த புத்தகத்துடைய வெளியீட்டு விழாவில் roy moxham அவர்களையும் வரவழைச்சு அவர் முன்னிலையில் தான் இந்த புத்தகம் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அவர் roy moxham வந்து அந்த விழாவில் நிகழ்த்திய உரை யூடியூப்பில் கிடைக்குது. அவர் பிரிட்டிஷ் இந்தியாவை பற்றியும் இந்த புத்தகத்தை பற்றியும் சொல்கிற நிறைய விஷயங்கள் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அந்த வீடியோ டைம் இருக்கும்போது பாருங்கள். அது மாத்திரம் இல்லாமல் ஜெய்ப்பூர் லிட்ரரி ஃபெஸ்டிவலில் சசி தரூர் அவர்களும் roy moxham அவர்களும் உரையாடிய அந்த வீடியோவும் யூடியூப்பில் இருக்குது. அதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. சசி தரூரை பற்றி ரொம்ப சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு தோணுது. அவர் வந்து திருவனந்தபுரம் காங்கிரஸ் எம்பி, நடமாடும் ஆக்ஸ்ஃபோர்ட் டிக்ஷனரி. நான் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவருடைய ஸ்பீச்சஸ் கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவர் வந்து ஒரு எம்பி, ஸ்பீக்கர், நல்ல ஸ்பீக்கர் அப்படின்றதையும் தாண்டி அவரும் பிரிட்டிஷ் காரங்க வந்து இந்தியாவில் பண்ண அட்ராசிட்டிஸ் பற்றி நிறைய புத்தகங்கள் எழுதிட்டு வர்றாரு. அந்த புத்தகத்தையும் முடிஞ்சால் வாசித்து பாருங்கள். நான் இந்த புத்தகத்தை வந்து ஆங்கிலத்தில் தான் வாசித்தேன். தமிழில் யாராவது வாசிச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்றத இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷன்லேயோ அல்லது எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜ்லேயோ சொல்லுங்கள். அது தமிழில் யாராவது வாசிக்கணும் அப்படின்னு விரும்புனாங்கன்னா அவங்களுக்கும் உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து எந்த ஒரு புத்தகத்தை பற்றியும் எவ்வளவு தான் பேசினாலும் அதை வாசிக்கிற மாதிரியான அனுபவம் வந்து கிடைக்காது. இந்த புத்தகமும் அதே மாதிரி தான். நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப மேலோட்டமானது. இன்னும் நிறைய டீட்டெயில்டாக நிறைய தரவுகளோட roy moxham வந்து இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. அதனால் இந்த புத்தகத்தை கண்டிப்பாக வாசித்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த புத்தகத்தை வாசிக்கும்போது இன்னும் நிறைய விஷயங்களை நோக்கி இந்த புத்தகம் வந்து நம்மளை இன்ஸ்பயர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். உதாரணமாக எவ்வளவோ பிரச்சனைகள், சுதந்திர சுதந்திர போராட்டத்தப்போ எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் தண்டி யாத்திரையில் வந்து உப்பு சத்தியாகிரகம் பண்ணுறதுக்காக, உப்பை வைத்து போராட்டம் நடத்துறதற்காக ஏன் வந்து காந்தி முடிவெடுத்தார் அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்கப்புறமா வந்து இந்த வேலி உருவாக்குறதுக்கு ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் தான் வந்து மூளையாக செயல்பட்டார், இந்திய மக்களுடைய சொத்துக்களை எல்லாத்தையும் சுரண்டினார் அப்படின்னு இருந்தாலும் மனம் திருந்தி இப்போ வந்து இருக்கிற இந்தியன் நேஷ்னல் காங்கிரஸ் வந்து அவர் தான் ஒருங்கிணைச்சு இந்தியாவுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. அவர் ஏன் அப்படி மனசு மாறினார் அப்படின்ற மாதிரியான நிறைய குறிப்புகள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து புது புதிய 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 தேடலை நோக்கி நம்மளை வந்து தள்ளும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காகவே இந்த புத்தகம் வாசிக்கப்படணும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை பகிருங்க. இந்த வீடியோ யாருக்காவது உபயோகமாக இருக்கும் அப்படின்னா அவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.